தங்கா, உன்னை இந்த அண்ணன் இந்த நிலைமையாமா பார்க்க வேண்டும் தங்கா. இதற்காக உன்னை பொத்தி பொத்தி வளர்த்தேன் தங்கமே.
அண்ணா,
என்னம்மா நடந்தது தங்கா?
என் பொறுப்பு அண்ணா,
தங்கா,
என் பொறுப்பு தெய்வம் அண்ணா,
அம்மா தங்கமே, அம்மா
எங்க தங்க கர கேளுங்க.
தங்கா, அம்மா
என் வாடி வளர்த்த அண்ணா, என் பொறுப்பு கொடைய அண்ணா.
தங்கா,
அண்ணா,
தங்கமே,
நான் நின்ன எறிகிறேன் அண்ணா, நான் நின்ன எறிகிறேன். இந்த பொண்ணா பிறந்த பாவிய நான் நடக்காலஞ்சியா நிக்கிறேன்.
தங்கா,
என் பொறுப்பே
அம்மா,
எனக்கு சீரை கொடுத்த அண்ணா, எனக்கு வாரி கொடுத்த அண்ணா, என் பொறுப்பு அண்ணா,
உன்னை இந்த நிலைமையா பார்க்க வேண்டும் அண்ணன் தங்கா.
எனக்கு அள்ளி கொடுத்த அண்ணா,
அம்மா
என்னை வாரி வளர்த்த அண்ணா,
தங்கா,
எனக்கு பாக்கி சுரண்டு வரா, நான் பாக்கி சுரண்டு வரேன். என் பாசம் நாடி பார்த்த கப்பல் முன்னவரே,
தங்கா, செல்லமே, அம்மா
என்னை பார்த்த கப்பல் ஏட்டாமே,
தங்கா,
என்னை பார்த்த கப்பல் ஏட்டாமே, பாறை கப்பல் ஏற்றி
தங்கா,
என் பொறுப்பு என்ன?
செல்லமே, அம்மா
நான் பொண்ணா பிறந்த பாவிடா, நான் பொண்ணா பிறந்த பாவிடா, என் பொறுப்பு கொடு.
அம்மா
நம்ம கொண்ட மல்லி ஜாதி மல்லிய, நம்ம கூட பிறந்த மல்லி, நம்ம அஞ்சு மல்லி அடுக்கு மல்லி, நம்ம அங்கத்தில பூத்த மல்லி. என் பொறுப்பு என்ன?
தங்கா,
பெத்த வேலை வாரி கொடுத்த பாவிடா நானு. நான் செத்த நான் பொழைச்ச நானு, இந்த பாவி நான் செத்த நான் பொழைச்ச நானு. என் கூட பிறந்த அண்ணா, என் குடும்பக்கார அண்ணன் தம்பி, நான் செத்த நான் பொழைச்ச நானு அண்ணா.
தங்கா,
என்னை ஏறு எடுத்து பார்த்த ஏடா என் பொறப்பு கொடியே.
தங்கமே, அம்மா
அண்ணா, நான் பிறந்த குறையா கொட்டி எழுதுனேன். அவனே நம்ம பொண்ணா பிறந்தவங்க நம்ம பிறந்த குறைய நம்ம கொட்டி எழுத கண்ணு. நம்ம பிறந்த குறைய கொட்டி எழுதவன இத பாரு.
அம்மா,
ஏன்டா கத்துக்க தெரியலையே அண்ணா.
உன்னை இந்த நிலையில நான் பார்க்க வேண்டும் தங்கா.
நான் பொண்ணா பிறந்த பாவியே, நான் பிறந்த குறைய கொட்டி எழுதுனேன். என்ன பெத்தவங்க சீமையிலே அண்ணா, என்ன பெத்தவங்க இல்லாத கோட்டையில நாங்க பொண்ணா பிறந்தவங்க எங்கடா போய் நிற்போம்? எங்களை பெத்த அம்மா இல்லாத விட்டுல, எங்க பெத்த தெய்வம் இல்லாத சீமையில சீமையிலே
தங்கா,
நாங்க பொண்ணா பிறந்தவங்க அண்ணா. எங்களை வாங்கி சொல்லுவார் இல்லை, நாங்க பிறந்த குறைய கொட்டி எழுதக்க எங்களை வான்னு சொல்லுவார் இல்லை, எங்களுக்கு வரிசை வச்சு பார்ப்பார் இல்லை.
அம்மா, ஐயோ அம்மா,
அண்ணா,
தங்கா,
நீங்க அண்ணன் தம்பியா பிறந்தவங்க, உங்க சொத்து வேணாம், உங்க சுகமும் வேணாடா. நாங்க செத்து கிடந்தா கூட, நாங்க செத்து கிடந்தோம்னா எங்களுக்கு அந்த வரிசை வேணும், எங்களுக்கு அந்த வரிசை வரும். எங்க அண்ணன் தம்பி கோடி.
தங்கமே, அம்மா,
எங்க தம்பி இருக்கிறான்னு, எங்க அண்ணன் தம்பி இருக்கிறான்னு நாங்க அந்தி பழக்கலாமே. எங்க அண்ணன் தம்பி இருக்கிறாங்கன்னு நாங்க வந்தது பொய்யா? எங்க அண்ணன் தம்பி இருக்கிறான்னு நான் அந்தி பழக்கிறேன்.
என் தங்கமே,
அண்ணா, நாங்க செத்து கிடந்தமான
தங்கா,
நாங்க அக்கால தங்கச்சியா நாங்க ஆடி வர பொன் கேட்டா நாங்க செத்து கிடந்தவர் எங்களுக்கு தட்டு வரிசை வரும். என் பொறுப்பு எங்களுக்கு தட்டு வரிசை வரும். நாங்க செத்து கிடந்தவன எனக்கு தட்டு வரிசை வரா. என் தம்பி கோடி முன்ன.
தங்கா,
அண்ணா, நாங்க செடியில அரும்பெடுத்தா நாங்க செண்டு செண்டா மாலை கட்டி நாங்க செடியில அரும்பெடுத்து என் பொறுப்பு இந்த பாவி எங்க காட்டு நான் யாருக்கு சொல்லுவேன்டா?
தங்கா, தங்கா,
எனக்கு மாங்காய் உருண்டு வரும், எனக்கு மாங்காய் உருண்டு வரும், ஒரு மணி பூரா மீஞ்சி வரும். எங்க மாதா இல்லாத சீமையில,
தங்கமே,
எங்க மாதா இல்லாத சீமையில சீமையிலே,
தங்கா,
எங்க மாதா இல்லாத சீமையில நாங்க மக்கி குமுறுண்டா.
தங்கா,
எனக்கு தேங்காய் உருண்டு வரும், என் பொறுப்பு.
அம்மா.
எனக்கு தேங்காய் உருண்டு வரும், ஒரு தேன் புறா மிஞ்சி வரும். எங்க தகப்ப இல்லாத சீமையில, எங்க தகப்ப இல்லாத சீமையிலே, எங்க தகப்ப இல்லாத சீமையில நாங்க தாது கலங்குறண்டா. என் பொறுப்பு அண்ணா, நான் என் எத்தனை கோவிலுக்கு நான் ஏணி வச்சு தீபம் வச்சேன்.
தங்கா தங்கா
எட்டாவது கோவிலுக்கு நான் ஏணி வச்சு தீபம் வச்சேன். அதை எட்டில ஒரு தெய்வம், அதை எட்டில ஒரு தெய்வம் என்னை ஏறெடுத்து பார்க்கலடா.
என் தங்கை அம்மா
அந்த எட்டில ஒரு தெய்வம் என்னை ஏறெடுத்து பார்க்கலடா. அண்ணா,
தங்கா
நான் பத்தாத கோயிலுக்கு நான் படி வச்சு தீபம் வச்சேன். என் பாசமான அண்ணா,
தங்கா
நான் பத்தாத கோவிலுக்கு நான் படி வச்சு தீபம் வச்சேன்.
செல்லமே
அந்த பத்தில ஒரு தெய்வம் என் பொறுப்பு அண்ணா, அந்த பத்தில ஒரு தெய்வம் நம்ம அண்ணனை தங்கச்சிக்கு நமக்கு பக்கத்தோட நிக்கலடா. என் பொறுப்பு
செல்லமே.
இத தங்கச்சி நான் செத்தானா பொழைச்சேன் அண்ணு. எனக்கு ஏழு வந்து சீரு கொடுத்தேன் அண்ணா. நான் செத்த நான் பொழைச்சேன் அண்ணா. என்னை ஏறு எடுத்து பார்த்தியடா. நம்ம கோட்டைக்கு வந்த பாவி எனக்கு கொந்தி பொண்ணு சொல்லடா.
ஐயோ அம்மா
நான் என் குறை நான் யாருக்குடா சொல்லுவேன்?
தங்கா
போய் என் தாய்க்கு தலையா நம்ம இந்த பரதேசியால பாருடா ராஜா, இந்த பரதேசி அக்கா தங்கச்ச பாருடா.
தங்கா
நான் என்ன ஏறி இரண்டு நான் பெத்தவங்களை வாரி கொடுத்துட்டு நான் நல்லா கொலைச்சு நிக்கிறேன்
தங்கா
அண்ணா.
என்னம்மா நடந்தது தங்கா? இந்த காலத்தில் தலைவிரி கோலமாக அழுது கொண்டு என்ன நடந்தது அம்மா? என்னம்மா நடந்தது? இந்த அண்ணனிடத்தில் உண்மையை சொல்லம்மா தங்கா.
ஏழு வண்டி சீர் கொடுத்து தங்க தேரையே கொண்டாந்து தங்க தேரிலே என்னை அமர்த்தி
ஆமா
காசி ராஜாவுக்கு என்னை மனம் முடித்து என்னை அருமையாக என்னை வழி அனுப்பி வைத்த என் தெய்வமே,
ஆமாம்மா.
நான் கண் திறந்த நேரத்தில் கை கொடுத்த கடவுள் அண்ணா நீங்கள். நான் புண்ணியம் அடைந்தவள் என்று நினைத்தேன், நான் பாவத்தை பண்ணவளா அண்ணா.
தங்கா
காசிமா நகருக்கு நான் அடியெடுத்து வைத்த நேரமோ என்னவோ, காசிமா நகரிலே பனிரெண்டு ஆண்டு மழை இல்லை அண்ணா. அண்ணா, பன்னிரண்டு வருஷம் மழையே கிடையாது.
ஐயோ
மழை இல்லாத காரணத்தினாலே பூமி எல்லாம் வெடித்து போனது. நாடு நகரமெல்லாம் விரிச்சோடி போய்விட்டது அண்ணா.
தங்கா
ஆடு மாடுகள் எல்லாம் இறந்தே போனது. என் நாட்டிலே வாழ்ந்தவரெல்லாம் அவரவரிடம் தேடி எங்கேயோ போய்விட்டார்கள். வாழுகின்ற வீட்டிலே ஒரு தொல்லை நேர்ந்தா நான் எங்க நான் போவேன்?
தங்கா
என் குறையெல்லாம் நான் சொல்லி அழ வேண்டும் என்று வந்தேன். என் உள்ளத்தில் ஏற்பட்ட இடையான இந்த குறைகளை எல்லாம் சொல்லி அழ வந்தேன். அண்ணா,
தங்கா
ஆளனை தோற்ற பஞ்சம், அரசனை தோற்ற பஞ்சம், ஆழாக்க உருண்ட பஞ்சம், பஞ்சமோ பஞ்சம் அந்த காசிமா நகருக்கு தலைவிரித்து ஆடியது. அண்ணா, என் குழந்தைகள் எல்லாம் பசியும் பட்டினியுமாக இருக்கின்றது.
தங்கா எங்க தங்கா
அண்ணா, என் குழந்தைகளை அழைக்கிறேன்.
எங்கம்மா?
உன் செங்கை உன் தங்கை நான் இப்போது எத்தனை குழந்தைகளுக்கு தாய் தெரியுமா?
எத்தனை குழந்தைகள் தாயா இருக்கம்மா?
ஏழு பிள்ளையை பெற்றவன்
ஐயோ அம்மா
நான். ஏழு குழந்தைகளை பெற்றெடுத்தவள் அண்ணா. ஒவ்வொரு முறை கருத்தரிக்கின்ற போதெல்லாம் கட்டிய கணவனுக்கு கூட நான் சொன்னதே கிடையாது.
தங்கா
நான் முதல் முதலாக கருத்தரித்த உடனே என்னை மாறி வளர்த்த அண்ணனுக்கு தான் நான் சொல்ல வேண்டும் என்று நினைத்தவள் அண்ணா.
தங்கா தங்கமே,
அண்ணா, ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு லிகிதம் அனுப்புவேனே, லிகிதம் உங்கள் கைகளுக்கு வந்து சேரவே இல்லையா
ஒரு லிகிதம் கூட என் கைக்கு வந்து சேரவில்லை அம்மா. ஒரு லிகிதம் கூட வந்து சேரவில்லை தங்கமே.
அண்ணா?
தங்கா
லிகிதம் ஒன்று கூட கைகளுக்கு கிடைக்கவே இல்லை என்று சொன்னார். நான் போட்ட கடிதங்கள் எல்லாம் என்ன ஆனது அண்ணா?
தங்கா எங்கே எங்கே என் தங்கை பெற்றெடுத்த செல்வங்கள் எங்கே?
என் குழந்தைகளை அழைக்கின்றேன், இது வருகின்றேன். தனசேகரா, என் மக்களே வாருங்கள். ராஜா, யார் தெரியுமா இவர்? இவர்தான் உன்னுடைய தாய் மாமன். ஆமா, வார்த்தைகளா
என் தங்கை பெற்றெடுத்த செல்வங்களே, அழ வேண்டாம் அம்மா. இந்த மாமன் இருக்கிறேன், எதற்குமே கண் கலங்க வேண்டாம் அம்மா.
ராஜா, நமக்கென்று சொந்த பந்தங்கள் யாருமே இல்லையா என்று கேட்டீர்களே என் தங்கமே. உன் தாய் மாமனை பார்த்தீர்களா? ஆயிரம் தாய்க்கு சமமானவர் தான் ஒரு தாய் மாமன். தாயின் முறையிலே வழியிலே வருகின்ற தாய் மாமனுடைய அன்பு. தாய் மாமன் கைகள் தொட்டு தங்க மகன் தன்னை சுட்டி நீயால பிறந்தாயடா,
தங்க மகன் நம் பாட்டை கதை கேளடா,
நான் வாழ்ந்த கதை கேளடா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ. ஆமாடா.
தாய்மாமன் கைகள் பற்றி தங்க மகள் விண்ணத்திட்டு தாலாட்டை இசை கேளடா, நம் வாழ்க்கை கதை கேளடா.
வீட்டுக்கு போகலாமே. தங்கமே, அழ வேண்டாம் தங்கா. உன்னுடைய அண்ணி உன்னிடத்தில் அன்பும் பண்பும் பாசம் நிறைந்திருப்பார்.
அண்ணா
நீ சென்று அரண்மனைக்கு சென்று வா. உன் அண்ணி உன்னை நல்ல முறையில் விசாரிப்பார்.
அண்ணா
தங்கா, கலங்காதே நல்ல தங்கா, கலங்காதே நல்ல தங்கா, என் கற்பில் சிறந்த மங்கா,
கற்பில் சிறந்த மங்கா
அலங்காரி உன்னை கண்டால் உன்னை அன்புடன்
அன்புடன் உபசரிப்பா.
தங்கா, அண்ணி உன் மீது பாசம் அதிகமான பாசம் வைத்திருக்கின்றான்.
அண்ணா
நீ சென்று குழந்தையுடன் அரண்மனை செல். நான் மீதி இருக்கும் குறை வேட்டையாடி முடித்துவிட்டு வருகின்றேன் அம்மா.
அண்ணா அண்ணா, ஏழு செல்வங்களை அழைத்துக் கொண்டு இப்போதே அண்ணி மதனியாரை பார்க்கின்றேன்.
தங்கா,
அண்ணா, நீங்கள் வேட்டையாட வந்திருக்கின்றீர்கள்.
ஆகட்டும் அம்மா. ஆமா,
மீதி இருக்கின்ற வேட்டையை வெற்றிகரமாக முடித்துவிட்டு என்னை வந்து பாருங்கள் அண்ணா.
முடித்துவிட்டு சீக்கிரமா வருகின்றேன் அம்மா.
அண்ணா, எனக்கு எதற்கும் பயமாக இருக்கிறது.
மாமா பசிக்குது மாமா, ரொம்ப பசிக்குது மாமா.
ரொம்ப பசிக்குதா? உனக்கு என்ன வேண்டும் கேள், வாங்கிட்டு வரேன்.
எனக்கு பிரியாணி வேணும் மாமா, வாங்கி கொடுங்க மாமா.
கண்டிப்பாக வாங்கி வரேன், கண்டிப்பா வாங்கி வரேன். செல்லமே, சிக்கன் ரைஸா வேணும்?
சிக்கன் ரைஸா? என்ன வேணும்
கண்டிப்பா வாங்கி வரேன்.
உங்களுக்கு?
மாமா வேட்டைக்கு தானே போறீங்க?
ஆமா,
எனக்கு விளையாடுறதுக்கு யானை குட்டி பிடிச்சிருவாங்க.
கண்டிப்பா பிடிச்சிட்டு வரேன்.
உனக்கு என்னடா வேணும்?
என்ன வேணும்? பரோட்டா கண்டிப்பா வாங்கிட்டு வரேன்.
பரோட்டாவா?
மாமா எனக்கு மாமா வேணும் மாமா.
பரோட்டா வேணுமா? கடையில போய் ஒரு லிட்டர் மம்மு வாங்கி வரேன். நீ பயப்படவே பயப்படாத.
அப்படியா மாமா?
ஆமா, கண்டிப்பா வாங்கி வரேன்.
சீக்கிரமா வாங்கி
வாங்கி ஓட கிடக்கு, நீ போய் அங்கேயே சாப்பிட்டு போ.
நன்றி தாய், நன்றி.
ஆ சரி மாமா.
அண்ணா, மீதி இருக்கின்ற வேட்டையை வெற்றிகரமாக முடித்துவிட்டு இப்போதே நான் அலங்காரி அண்ணியை சந்திக்கின்றேன்.
எனவே முடித்து விட்டு ஆகட்டும் அம்மா, கண்டிப்பாக சீக்கிரம் வருகிறேன்.
நீங்களும் வந்து விரைந்து சேருங்கள். ஆகட்டும், வாங்க ராஜா, வாங்க.
புறப்படுகிறேன் கானகத்திற்கு. குறை இருக்கும் வேட்டையாடி முடித்து விட்டு வீட்டுக்கு அரண்மனை சந்திக்கிறேன்மா. அக்கா.
என்னது ஏழு புள்ளியோட சக்காத்தி முன்னேங்க போறான வர்ற பின்னோட நானு யார் அங்கே?
சங்கீத ராணி கல்யாணி.
சங்கீதராணி கல்யாணி
பொண்ணுக்கு போனோமே, இங்கதான் போனோமா? ரேஷன் கூட வாங்க முடியாத,
சகல கலா வேணி அமர்ந்தானே.
யார் இவன்?
தக்கரை தகிட தகிட தின தகிட தகிட தின.
பின்னாடி போக முடியாதா? அங்க போய் வரணும்.
கல்யாணி பிரியாணி பிரியாணி. கல்யாணி சங்கீதராணி கல்யாணி ஆணி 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 ஆணி.
அடடே அடே அடே. அம்மா வணக்கம் வணக்கம்.
டேய், டேய், வா. ஐயோ, ஐயோ.
காட்சி
அப்புறம் நல்லா இருக்கீங்களா? ஏமா என்ன விஷயம், நல்லா இருக்கீங்களா?
டேய், சீ, கீழே போடுற.
அடடே துடுத்தா. அப்புறம் என்னம்மா?
ஏண்டா எப்போ ஒருத்தர் எப்போ வரீங்க?
இப்பதான் வந்துட்டு இருக்கேன். எங்க அண்ணன் எங்க அண்ணன் வந்துட்டு இருக்கா.
எங்க
ஏமா எங்க அண்ணன் தேவடியா பையா.
யாரா நீங்களா?
எவ்வளோ பையன்
டே சக டே பாடி டே டே அண்ணா பாடி பாடி சகல பாடி.
அண்ணங்காரனை போய் தேவையா பையன். தம்பி தம்பி
ஐயோ சகல, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தானே பிறந்தோம்.
அண்ணனுக்கு ஆபரேஷன் பண்ண உடம்பு முடியாது, அதனால இப்போ எட்டு பேசு.
அதனால நான் பாத்துக்கிறேன்ல, இவனே கவலைப்படாத.
இவன் கிராஸுக்கு வந்துட்டான், ஐயர் மாதிரி பேசுறான்.
ஏண்டா
டேய், மாத்தா தானே பிறந்த நீ.
நம்ம எல்லாம் முக்குளத்தார் இல்ல, மறந்துட்டியா? நம்ம மூணு ஜாதிக்கு பிறந்தோமே.
ஏய்!
ஐயோ ஐயோ ஐயோ,
டேய், சிரிக்கார பாடுகோல.
ஏண்டா என்னைய கேட்ட? இந்த அம்மாவை பார்த்தா ஒரே புசுவா வந்துட்டு இருக்கேன்.
அதுக்கு
ஓ அப்பா போ.
ஏமா நான் உள்ள ஒண்ணு கட்டல இருக்கட்டா.
சரி, ஏன்டா வரீங்க?
அப்புறம் இன்னொரு விஷயம், அழகா இருக்கே, உங்களை பார்த்த உடனே எனக்கு ஒரே குஷிவா வந்துட்டு இருக்கு.
அதுக்கு ஐயோ ஐயோ,
அடடே பிச்சுடுத்து.
போடா.
ஐயோ என்ன பார்க்காதே.
அவதாரம் எங்க
ஏமா அப்புறம் எங்க வீட்டுல இருக்கால கல்ல வடை சுட்டுட்டா நாலு வடை சேர்த்து சாப்பிட்டோம் பாரு, பிச்சுக்கிட்டு அடிக்குதோ. ஏமா என்ன மட்டும் பார்க்கவே பார்க்காதே.
டேய்
என்ன விஷயம் அண்ணா பாடி
ஐயோ எனக்கு காய்ச்சா விட்டுறாங்க டேய்.
டேய், அதுல போகிட்டேன். ஏண்டா யார் வரான் தெரியுமா?
யாருமா?
சக்காத்தி முண்டை, ஓடிகாரி முண்டை, இந்த சனியை பிடிச்சவன் மூதேவி. அவன் வரானா, நல்ல தங்க வரானா.
டேய் டேய் அங்க பாருமா.
அடடே பிச்சுட்டு வரல,
அவன் மோதிரம் பாக்குறான்டா அவன்.
வேஷ்டியா வந்து போச்சடா.
கள்ள பருப்பு வாசனை அடிக்குது.
டேய்,
ஐயோ ஐயோ அவுந்துருதா அவுந்துடுத்து,
ஏன்டா கூட்டு வந்த மானகட்ட பையனை? எவன்டா இவன்? நீ மட்டும் தானே வருவேன்.
காத்துக்கே பிச்சுட்டு வந்துருச்சு பத்தலா.
ஏண்டா ஏண்டா நீ மட்டும் தான் வருவேன். ஏன் என்ன ஏன்டா என்ன போட
ஏமா ஐயோ என்ன பார்க்காதே பார்க்காதே.
ஐயோ கிராஸுக்கு வந்தவன் போனா சும்மா இருக்க மாட்டானப்பா இவன்.
ஐயோ ஐயோ
பால் வரத்தவங்க இருக்குது.
தம்பி சும்மா ஏன்டா அம்மா அம்மா டென்ஷன் ஏத்துற?
ஏன்னா இப்ப நம்ம எதுக்காக இங்க வந்திருக்கிறோம்?
அம்மா வேலை செய்ய.
எனக்கு சரியான சனை வந்துடுத்து
யாருக்கு
யோசனை
யோசனை,
சன.
என்னடா சனை?
சரியான சனை வந்துடுத்துன்னா வச்சிடுவோம்.
என்னடா சனை
ஐயோ சரி அம்மா, அப்புறம் என்ன வேலை இருக்குது?
வாங்குறானா ஆ என்ன வேலை இருக்கா?
எங்க பிடிக்கணும், எங்க எடுக்கணும், எங்க வைக்கணும், டக்குன்னு சொல்லுமா.
டேய், எதையும் பிடிக்க வேணாம், எதையும் எடுக்க வேணாம். இங்க பாரு, சனியை பிடிச்ச அலங்காரி வர
ஐயோ பஸ் வந்துச்சுடாமா.
எங்க இருக்கா?
நல்ல தங்க வரலாம். இங்க பாருடா, அவளை விடவே கூடாது. வாசப்படி மெதிக்க விடக்கூடாது.
அடே
என்ன முப்பதாயிரம் ஜன்னலும் மொத்த கதவை சாத்துங்கடா.
விடவே மாட்டேமா, நான் பாத்துக்கிறேன், நான்
பார்த்து போகணும்.
டேய்
பாத்துக்கிறேன். இது ஒரு அவந்துக்கிறான். அப்புறம் மேல சொல்லுங்க.
ஏண்டா காத்து போக கூட கேப் இருக்கக்கூடாது.
விடவே கூடாது.
ஆமா,
கதவு சாத்துறா. டேய் ஏண்டா டேய்
யார் தட்டிச்சு பாருங்க,
அவரோட அத்தை
கூப்பிடுங்க உள்ள.
ஐயோ வந்துச்சே.
ஆமா ஏன்னா ஏசி புடி டக்குன்னு மூடு.
நாடா போய் தான் வந்துச்சு டேய். இன்னும் இன்னுமே ஒரு ரெண்டு மணி நேரம் தூக்குது போலதுடா டேய்.
அண்ணே, அண்ணே, நான் அழைக்கின்ற குரல் உங்கள் செவியிலே கேட்கவில்லையா?
மணி இப்படி தள்ளலாம் பாரு.
குழந்தைகளெல்லாம் அத்தை அத்தை என்று எல்லோரும் கூப்பிடுங்க.